சாரதா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கொடைக்கானல் வீடு டாக்குமெண்ட்டையும் சாரதா கிட்ட இங்கே பசுபதி கொடுத்துட்டு கிளம்பி போயிடுறோம். இங்கே சாரதாக்கு ஆச்சரியம், திடீர்னு எதுக்கு இவன் மன்னிப்பெல்லாம் கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்துட்டு இதுக்கெல்லாம் காரணம் விஜய் தான்மா, விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் தம்பியா இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா ஆச்சரியமாக கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல கங்கா வந்துட்டு ஆமாம்மா, இவரோட புருஷன் தான் என் புருஷனையும் சேர்த்துக்கிட்டு அந்த பசுபதியோட பையனை கடத்தி வச்சு பிளாக்மெயில் பண்ணி எப்படியோ கொடைக்கானல் வீடு டாக்குமெண்ட்டை உங்ககிட்ட கொடுக்க வச்சிருக்கேன். ஏற்கனவே இவளுக்காக அவன் கூட சண்டை போட்டதுனால கடையை அடிச்சு நொறுக்குனாங்க. இப்போ அவன் பையனை வேற கடத்தி வச்சு பிளாக்மெயில் பண்ணால் மறுபடியும் மாமாவை ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு எனக்கு பயமாக இருக்குது. இவளும் இவ புருஷனும் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் என்னென்னமோ நடக்க போகுது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒன்று இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கணும், இல்லைனா நானும் மாமா வீட்டில் இருக்கணும், நீ என்னம்மா முடிவு பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க. உடனே சாரதா வந்துட்டு என்னடி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அந்த பையன் இப்படி பண்ணுச்சுன்னா அதுக்காக அந்த பசுபதி ஏதாவது பண்ணிடுவானா, அதான் திருந்திட்டு மன்னிப்பெல்லாம் கேட்டு போறானே அப்படிங்கிறாங்க. உடனே இன்னுமா அம்மா பசுபதியை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இவ வேற கணத்துல அரைஞ்சா அதெல்லாம் வச்சுட்டு பழி வாங்குறதுக்கு ஏதாவது அவன் மறுபடியும் பண்ணுவாமா, அவனை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. சாரதாவும் காவேரி வந்துட்டு ஏன்க்கா நீ எப்படி பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுக்கா, மாமா அவனை நினச்சி வருத்தப்படாதுக்கா, நம்ம வீட்டு பத்திரத்தை பிறகுக்கா பசுபதிட்ட இருந்து எப்படி வாங்குறது, அதுக்காக தான் இப்படி விஜய் வந்து இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட காவேரி சொல்றாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு உனக்குன்னா இந்த இதெல்லாம் பழக்கமா இருக்கணும், ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது, நாளை அப்புறம் எங்கள் கடைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண, மாமாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஒன்று நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போறீங்க, அப்போனா தான் இந்த வீட்டில் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நேரம் விஜயும் வீட்டுக்கு வர்றாங்க. சரிக்கா உனக்கு எங்களால் பயமா இருக்குதுல, நாங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயும் காவேரியும் வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.